கடந்த காலத்தை நினைக்காதீர்கள், கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதீர்கள். இந்த நிமிடம், இந்த நொடிதான் உண்மை. அதை அனுபவியுங்கள். நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். காலம் என்றுமே உங்களுக்காக நிற்காது. நீங்கள்தான் காலத்திற்கு தகுந்த மாதிரி உங்கள் மாற்றத்தை வெளிக்கொணர வேண்டும். காலம் கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து சேரும். காலத்தின் மதிப்பு தெரிந்தால் வாழ்வின் மதிப்பு தெரிந்துவிடும். எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கிறது. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உங்களின் இன்றைய செயல்தான் உங்களுக்குரிய நாளைய பொழுது எது என்பதை தீர்மானிக்கும். நேரம் ஒருவரை உருவாக்குகிறது, சோதிக்கிறது, தலைகுனிவை தருகிறது. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு அனுபவம் எனும் வெகுமதியை அளிக்கிறது. காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேற யாரும் அறிவாரில்லை. கடமையை செய்யுங்கள், கடவுளை நினையுங்கள், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலமறிந்து தேடுதல் தேவையானது, காலம் தவறிய தேடுதல் தேவையற்றது. இன்று யோசிக்காமல் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் பின்பு யோசிக்க வைத்து கொண்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் சிந்தித்து செயலாற்றுங்கள். நேரத்தை குறைக்க முடியாது, பாரத்தை மறைக்க முடியாது. நேரம் நகர நகர பாரமும் நகர்ந்தே தீரும். காத்திருங்கள், உங்களுக்கான நேரம் வரும், நிச்சயம் வரும். அதுவரை காத்திருங்கள். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்து விடுங்கள். காலம் இதனை தீர்த்துவிடும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். நம்பிக்கை இழக்காமல் காத்திருங்கள். சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான். நின்று கொண்டிருப்பவன் காலத்தை தின்று கொண்டிருக்கிறான். நல்ல யோசனை தோன்றும் போது அதை உடனே செய்து விடுங்கள். ஏனென்றால் காலம் உங்களுக்காக காத்திருக்காது. காற்றடித்தால் பறக்கும் காகிதம் போல காலம் வரும் வரை காத்திருந்து பறக்க கற்றுக்கொள்ளுங்கள்.